நான் ஆரம்பத்தில் மணியம்மை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எண்ணத்தில் இல்லை, சில பேர் நிர்பந்தப்படுத்தி என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அது யாருன்னு அவர் எழுதலை, சிலர். அப்போ நாம் ஊகித்துக் கொள்ளணும், ராஜாஜி போன்ற. As Maniammai's names has been compromised, you are obliged to marry her என்று ராஜாஜி ஈவேராவிடம் சொன்னதாக எழுதுகிறார். கலந்து ஆலோசித்து செய்யவில்லையே, மந்திரியிட சபையை கலந்து ஆலோசித்து செய்திருக்கோம்னா அதில் தான் ராஜாஜியுடைய இந்த நெகட்டிவ் வெளிப்படுது. ராமானுஜரும் சங்கரும் தங்கள் தத்துவத்தை உலகத்துக்கு அறிவித்த போது உலக மக்கள் நலன்களை தத்துவார்த்த கண்ணோட்டத்தில் பார்த்து சொன்னார்களே தவிர யாரையும் அவங்க ஆலோசித்து சொல்லவில்லையே. ராஜாஜி சொன்னது என்னன்னா, நல்லது சொன்னால் எல்லாரும் ஏற்றுக்கணுமே தவிர இப்படி கேள்வி கேட்கக்கூடாது, இது ஜனநாயக பண்பு இல்லை. இந்த விஷயத்துல ராஜாஜி தோற்ற இடத்தில் காமராஜ் ஜெயித்தார். ராஜாஜி வந்து அன்பாப்புலர் ஆயிட்டார், அவருக்கு இப்போ ஆதரவு இல்லைன்னு சொன்ன உடனே காமராஜ் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு. காமராஜ் முதல்வர் ஆனதில் எந்த ஈவேராவுக்கெல்லாம் எந்த ரோலும் கிடையாது.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. சமீப காலமாக இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு இரண்டு வீடியோக்கள் பெரிய அளவில் வைரலாக போயிட்டுருக்கு. இந்த இரண்டுமே திராவிட அமைப்புகளால் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இதனுடைய ஒரு பக்கம் தான் நமக்கு தெரியும். இதை பற்றிய முழு பரிமாணங்களை நாம் தெரிந்து கொள்வதற்காக அது சம்பந்தமாக அதிகம் தெரிந்த ஆய்வு செய்தவரை நம்ம அழைச்சி பேசணும் அப்படிங்கிறதுக்காக நமது அரங்கத்திற்கு திரு கல்வெட்டு ராமச்சந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார். இவர் உலகுக்கு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் என்பதை தவிர சமகால அரசியலை தொடர்ந்து கவனித்து வருபவர், அது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்பவர், சமூக அறிவியலில் ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக எழுதியும் வருகிறார். அவரை ShreeTV நேயர்கள் சார்பாக வரவேற்கிறேன்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். நான் சொன்னது மாதிரி இரண்டு வீடியோக்கள் சமூக வலைதளங்கள், இது ஏற்கனவே பேசப்பட்டது, ஒரு எட்டு ஒன்பது மாதத்துக்கு முன்னால் பேசப்பட்டிருந்தால் கூட இப்பொழுது மீண்டும் பெரிய அளவு வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா அதற்கு உரிய பதிலை மற்றொரு தரப்பிலிருந்து சொல்லப்படவில்லையோ அப்படிங்கிற ஒரு அவதானிப்பு நமக்கு இருக்கிறதுனால இப்பொழுது அதை வந்து நம்ம ஒரு தலைப்பாக எடுத்து இப்போ பேசுகிறோம். அதில் ஒன்று வந்து கொளத்தூர் மணி அவர்கள் பேசிய ஒரு வீடியோ. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ராஜாஜி வந்து ஒரு கையாடல் பண்ணியிருக்கிறாரு. சேலம் நகராட்சியில் அவர் பணியை வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து குழாய் பதிப்பதில் ஊழல் செய்தார். இதை சுட்டி காட்டியவர் periyar. நீ என்கிட்ட வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு ரசீது உன்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நான் கொடுத்துருக்குறேன், நீ அரசியலுக்கு வரும்போது வீட்டெல்லாம் விட்டுட்டு வந்த, ஆனால் இப்பொழுது இருபது லட்சம் ரூபாய்க்கு உனக்கு எப்படி வீடு வந்தது அப்படின்னு கேட்டார். ஆடி போய்விட்டார் ராஜாஜி அப்படின்னு போகிற போக்கில் ஒன்று பேசியிருக்காரு. இது காங்கிரஸ், இப்போது இருக்கக்கூடிய காங்கிரஸ் பதில் சொல்லுமான்னு தெரியல. ஆனால் நீங்கள் காமராஜர் காலத்திலிருந்து அவருக்கு தேர்தலிலேயும் பணி செய்திருக்கீங்க, அதை தொடர்ந்து முழுவதுமாக அரசியலை பார்த்துட்டு வரீங்க. நீங்கள் இந்த ஒரு பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இப்போது முதல்ல என்னுடைய ஒரு இதை சொல்லிடுறேன். அறுபத்தொன்பது அப்போ எனக்கு பதினாறு வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் நாகர்கோயில் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் அப்போது சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றத்தில் உறுப்பினர். அந்த அடிப்படையில் அந்த ஓட்டு தேர்தல் இதில் வாக்களிக்கக்கூடிய வயது கூட இல்லை. அப்போல்லாம் இருபத்தோரு வயது, அப்போ பதினாறு வயது தான் எனக்கு. ஆனால் அதே மாதிரி எழுபத்தொன்று எழுபத்தொன்றில் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் பொது தேர்தலே வந்தது. அதுலேயும் பணிபுரிந்திருக்கிறேன். அப்போவும் எனக்கு வாக்களிக்கக்கூடிய வயது வரல. அதனால் அந்த அரசியலை அறுபத்தொம்பது, அதற்கு பிறகு அறுபத்தி ஏழில் நான் திருமங்கலத்தில் படிக்கும் பொழுது தான் தமிழக வரலாற்றை மாற்றி அமைத்த அந்த சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அதில் தான் காமராஜ் அவர்களே விருதுநகரில் தோற்று போனார். அப்போ நான் எஸ்எல்சி படிக்கிறேன் அறுபத்தி ஏழு. அதனால் அந்த அறுபத்தி ஏழுக்கு பிறகு உள்ளது தான் எனக்கு நேரடி பார்த்த காட்சிகள் புரிந்தது. அதற்கு முந்தி உள்ள விஷயங்களை பற்றி நான் இந்த மாதிரி படித்தது, அந்த அந்த அங்கங்கே உள்ள பதிவுகள், அப்புறம் பல தலைவர்களோடலாம் உரையாடி இருக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் கேட்டதை தவிர எனக்கு ஒன்றும் நேரடி இது தெரியாது. ஏன்னா அது மிகப்பழைய காலம். சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் நடந்திருக்கலாம். ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பதில் தமிழ் அப்போதைய மதராஸ் மாநிலத்தின் பிரீமியர், அதாவது சுதந்திர இந்தியா இல்லை, அந்த வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில் இருந்தபோது மதராஸ் மாகாணத்தினுடைய பிரீமியராக இருந்திருக்கிறார். அதனால் முப்பத்தொம்பதுலேயே அவர் பிரீமியர் ஆனார்னா அவர் முனிசிபல் இதில் தலைவராக இருந்ததெல்லாம் இன்னும் பல ஆண்டுகளுக்கு முந்தி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்றது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக இப்போ சொல்லப்படக்கூடிய பல செய்திகள் இவர்கள் இந்த பேசி எழுதி, அதுவும் சொல்லப்போனால் தாங்களே பல கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் உரு உருவாக்கி அரங்கேற்றி காட்டக்கூடிய வல்லவர்கள் இந்த திராவிட இயக்கத்தவர்கள். அதனால் அவங்க சொல்லக்கூடியதில் எல்லாமே உண்மை போல தோற்றுவிக்கக்கூடிய அளவுக்கு ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட நிச்சயமாக அதில் வந்து பெருமளவுக்கு பொய்யாகத்தான் இருக்கும். உதாரணமாக இப்போ ராஜாஜி பற்றி இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ராஜாஜிக்கும் பெரிய thanthai periyar ராஜாஜியுடைய மிக நெருங்கிய நண்பர், அதாவது இனிய எதிரின்னு சொல்லுவார் நான். அதெல்லாம் அதுலேயே ப பல விஷயங்கள் பொய்யானது. காரணம், இப்போ ராஜாஜியை பற்றி ஈவேராவுக்கு அவ்வளவு ஒரு நெருங்கிய நட்பும் மரியாதையும் இருந்திருந்தால் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு அந்த மணியம்மை திருமணம். அந்த திருமணத்தினால தான் dravidar kazhagam உடைந்து திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகுது. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில். அந்த திருமணம் நடந்த பொழுது ராஜாஜி ஈவேராவுக்கு ஆலோசனை சொன்னார், திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று ஆலோசனை சொன்னார்னு திருவண்ணாமலையில் தனியில் தனிமையில் சந்தித்தாகும். அதற்கு பிறகு கவர்னர் ஜெனரலாக இருந்தார் அப்போ ராஜாஜி. அவர் இவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஷியல் அந்தரங்கம் என்று போட்டு ஒரு கடிதம் எழுதியதாகவும் அந்த கடிதத்தில் இந்த கருத்துக்கள்லாம் சொன்னதாக நாற்பத்தி எட்டில் அந்த கட்சி உடைஞ்ச பிறகு அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு வரைக்கும் திமுக மேடைகள் தோறும் திட்டுவாங்க ராஜாஜியை. அப்போ கடுமையாக திட்டின போதெல்லாம் ஏதாவது எதிர்வினை ஆற்றி இருக்கிறார்களா ஈவேரா உட்பட? இல்லை. அதே சமயம் ஈவேரா அந்த நேரத்தில் ஒன்று எழுதியிருக்கிறார், நான் அதை படிச்சிருக்கிறேன். அதாவது அதற்கு பிறகு அந்த தொகுப்புகளிலிருந்து படிச்சிருக்கிறேன்.
நான் ஆரம்பத்தில் மணியம்மை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எண்ணத்தில் இல்லை, சில பேர் நிர்பந்தப்படுத்தி என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அது யாருன்னு அவர் எழுதலை, சிலர். அப்போ நாம் ஊகித்துக் கொள்ளணும், ராஜாஜி போன்ற ராஜாஜி அதானே குற்றம் சாட்டப்படுகிறார், அதனால் ராஜாஜியுடைய நிர்பந்தத்தில் தான் செய்து விட்டேன்னு சொல்றார் போல் இருக்குன்னு புரிந்து கொள்ளணும். இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதே சமயம் சொல்கிறேன், இந்த திருமணம் தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அஃபிஷியல் வெர்ஷன், அதுக்காக சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் பிலிப் ஸ்ப்ராட் என்கிற பிரிட்டிஷ் கம்யூனிஸ்ட் அவர் ஒரு புக் எழுதுறாரு. அதுக்கு தலைப்பு டிஎம்கே இன் பவர். அவர் எங்கேயோ உட்காந்துட்டு எழுதலை, அவர் உலக அளவில் பல இடங்களில் கள ஆய்வு செய்து வந்திருக்கிறாரு. சென்னைக்கெல்லாம் வந்து தான் அவர் எழுதியிருக்கிறார். டிஎம்கே இன் பவர்னு ஐவரிட் அவர்கள் உட்காந்துட்டு எழுதலை. ஆனால் அவர் ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை மட்டும் கோட் பண்ணுறார். அதாவது அந்த வார்த்தைகள் சொல்கிறேன், as Maniammai's names has been compromised you are obliged to marry her என்று ராஜாஜி ஈவேராவிடம் சொன்னதாக எழுதுகிறார் அவர். அது என்ன ஆதாரம்னு கோட் பண்ணல. ஆனால் எழுது எழுதப்படுகிற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. அப்போ முதலமைச்சராக இருப்பது அண்ணா இறந்துட்டார். அண்ணா அறுபத்தொம்பதுல இறந்து போகிறாரு. எழுபத்தொன்னுல மு karunanidhi அவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவரையும் அவர் சந்திச்சு பேசியிருக்கலாம். ஈவேரா உயிரோடு இருக்கார், அவரையும் சந்திச்சு பேசியிருக்கலாம். ராஜாஜி அப்போ திமுக கூட்டணியில் இல்லை, எதிரணியில் இருக்கிறார். காமராஜோட சேர்ந்துட்டார். எழுபதுல அந்த மதுவிலக்கு அந்த எழுபதாவது ஆண்டிலிருந்தே அவர் பிரிஞ்சு போயிடுறார். ஏன்னா அண்ணாதுரை இறந்த பிறகு karunanidhi க்கு அவருக்கும் சரியான உறவு இல்லை, பிரிஞ்சு போயிடுறாரு. அப்புறம் எழுபத்தொன்றில் காமராஜோட சேர்ந்தே நின்று பிரச்சாரம் பண்ணியும் தோற்று போகிறாங்க. ஸோ அவரை பிலிப் ஸ்ப்ராட் சந்தித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திமுக சார்பாளர்கள் ஈவேரா இருக்கிறாரு, karunanidhi இருக்கிறாரு, veeramani இருக்கிறாரு. அந்த கழகம் சார்ந்த எல்லாரும் அந்த கால சமகாலத்தில் நாற்பத்தி எட்டில் அந்த க திராவிடர் கழகம் உடைந்து திமுக தனியாக பிரிந்து போன அந்த நிகழ்வின் போது இருந்தவர்கள் பல பேர் உயிரோடு இருக்காங்க, பெரும்பாலானவர்கள் உயிரோடு இருக்காங்க. அவங்க அப்போ எழுதுறாரு, மணியம்மையினுடைய பெயரை சம்பந்தப்படுத்தி வெளியில செய்தி பரவிட்டது, ஈவேராவுக்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதாக செய்தி பரவிட்டதனால் ஈவேராவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, திருமணம் செய்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, கட்டாயம் நிர்பந்தம் இருக்கிறது என்று ராஜாஜி செய்தி தெரிவித்ததாக ஈவேராவிடம் அறிவுரை கூறியதாக எழுதுறார். இப்போ இதே செய்தியை அப்படியே ஒரு மேற்கோள் காட்டி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ராஜாஜியுடைய பேரன் ராஜ்மோகன் காந்தி ஒரு புக் எழுதுறார், ராஜாஜி லைஃப், அதில் கோட் பண்றார்.
ஓ
அப்போ என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு, இதுதான் உண்மை போல் இருக்குது. ஏன்னா ராஜாஜியுடைய பேரன் எழுதுறாரு, அவர் நினைச்சா ராஜாஜியிடம் கேட்டிருக்கலாம், அப்போ கேட்டு உறுதிப்படுத்தி கொண்டிருப்பார் போல் இருக்கும்னு எழுத வேண்டி நம்ப வேண்டியிருக்கு.
ம்
ஆனால் இதுக்கு இடையில ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது, பல பேருக்கு தெரியாது, ராஜா ராஜ்மோகன் காந்தி கூட தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திமுக எழுபத்தஞ்சிலே எழுபத்தாறில் திமுக டிஸ்மிஸ் செய்யப்பட்டது ஆட்சி. எழுபத்தேழில் எம்ஜிஆர் முதலமைச்சராகிவிட்டார். அகில இந்திய அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தது. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு எழுபத்தெட்டு எழுபத்தொன்பதுல periyar நூற்றாண்டு விழா கொண்டாடணும்னு அவர் விருப்பப்பட்டு அந்த நூற்றாண்டு விழா நேரத்திலாவது இந்த கடிதம் ராஜாஜி ஈவேராவுக்கு திருமணம் தொடர்பாக, மணியம்மையோட கொண்ட திருமணம் தொடர்பாக அந்த கான்ஃபிடென்ஸ் செய்தியை இப்போ வெளியிடலாம், வெளியிட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்று அவர் எம்ஜிஆர் நினைச்சதுனால சொல்லி அப்போ வெளியிட்டாங்க.
இந்த கான்ஃபிடென்ஷியல்னு சொன்ன அந்த
அந்த செய் அது அது பெரும் அளவுக்கு இவங்களுடைய கவனத்தை ஈர்த்த தெரியவில்லை. ஈர்த்திருந்தால் நம்ம ராஜ்மோகன் காந்தி வரைக்கும் அது அப்படியே ரீப்ரொடியூஸ் ஆகிருக்க வாய்ப்பு இல்லை.
இப்போது வரை அது பேசியிருக்க மாட்டாங்க.
ஆனால் அந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது அதுதான் முக்கியம். அந்த கடிதத்தில் தெளிவாக சொல்கிறார், திருமணம் எண்ணம் தவிர்க்கப்பட வேண்டும், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அது நல்லதல்ல. ஏன்னா பொருந்தா திருமணம், வயது நாற்பது, இவருக்கு எழுபதாகுது, அவங்களுக்கு முப்பது வயசு தான். அதோடு வளர்ப்பு மகளாகவே அவர் அவர்களை பாவித்து வளர்த்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் இந்த திருமணம் உங்களுக்கு பொருந்தாது, அதனால் திருமண எண்ணத்தை கைவிட்டு விடுங்கள். அல்லது நீங்கள் பிடிவாதமாக இருந்தீர்கள் என்றால் ஒரு வருடம் நிதானித்து நீங்கள் திரும்பி யோசிச்சு பாருங்கள். நான் சொன்னது உட்பட இந்த மாதிரி பலருடைய கருத்துக்களை கேட்டிருக்கீங்க, யோசித்து பார்த்து அதுக்கு பிறகு நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இப்போதைய நிலையில் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்னுடைய என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம் என்று மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். அந்த ரங்கம். அப்போ ராஜ்மோகன் காந்தி கூட ராஜாஜி இதை தெரிவித்திருக்க மாட்டார்னா, ராஜாஜியுடைய குணம் எப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல கவனிக்கணும். ராஜாஜியை பற்றிய ஒரு ஒரு பர்சனல் அனாலிசிஸ், பர்சனாலிட்டி அனாலிசிஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு தீவிரமான பிடிவாதக்காரர், மகாத்மா காந்தியை விட பிடிவாதக்காரர் அந்த விதயத்தில். அதில் அவர் பாப்புலர் ஒப்பீனியனுக்கு எதிராக அமைந்திருக்கிறது என்று சொன்னாலும் விட்டுக் கொடுக்க மாட்டார். அவர் நியாயம் என்று நினைத்து விட்டால் அது ஜனநாயகத்துக்கு பொருந்தாது. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு இதில் அவருடைய நடவடிக்கை மிகச்சரி. எது? மதராஸ் மனதே என்று ஆந்திரர்கள் ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க, கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஆமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான், இதை கொஞ்சம் விரிவாக சொல்லலாம்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் இந்தியாவில் முதல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ், அதாவது இருபத்தோரு வயதான அனைவரும், ஆண் பெண் எந்த ஜாதி வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் வாக்குரிமை என்று அறிவிக்கப்பட்டு இந்திய நாட்டு குடியரசினுடைய தேர்தல் நடக்குது. ஐம்பத்தி ரெண்டில் நாடாளுமன்றத்துக்கும் நடக்குது, சட்டமன்றங்களும் நடக்குது. அப்போ தமிழ்நாடு என்ற மாநில மொழிவழி மாநிலம் பிரிக்கப்படவில்லை, மதராஸ் மாகாணம். அதில் கேரளாவுடைய பெரும்பகுதி, மலபார் பகுதி, கர்நாடகாவுடைய பெரும்பகுதி, இன்றைக்குள்ள தெலுங்கானா ஆந்திராவுடைய பெரும்பகுதி எல்லாம் அடங்கியிருந்தது. ஒடிசா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒடிசாவுடைய கஞ்சம் டிஸ்ட்ரிக்ட் மெட்ராஸ் ஸ்டேட்டோடு இருந்தது. அது அதுக்கு பிறகு ஒடிசாவோடு இணைக்கப்பட்டு விட்டது. இந்த காலகட்டத்தில் அறுப ஐம்பத்தி ரெண்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது காமராஜ் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் நிற்கல, பார்லிமெண்ட்டுக்கு நிற்கிறார். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் நிற்கிறார். அவர் எதிர்த்து நின்றவர் ஜி டி நாயுடு. அதை பற்றி பிறகு சொல்கிறேன்.
ம்.
இங்கே சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் இருநூறு சீட்டு தான் வருது, ஒரு இருபது சீட்டு அவங்களுக்கு மெஜாரிட்டிக்கு குறைவு.
ம். குறைவு.
கம்யூனிஸ்டுகள் எழுபது சீட்டு வாங்கிட்டாங்க. ஆந்திராவில் மிக பலமாக இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி, அது கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்கள்.
ம்.
ஆந்திராவில் சமீப காலம் வரைக்கும் அந்த நாக்சலைட் இயக்கத்துக்கெல்லாம் அது ஒரு முக்கியமான இது.
ம். நேக்சல் ஏரியா.
கம்யூனிஸ்ட் இயக்கம் ஐம்பத்தி ரெண்டில் அப்போ உடையாத கம்யூனிஸ்ட், சிபிஐ சிபிஎம் எல்லாம் உடையல. அப்போ அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய எழுபது எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. நேருவுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. என்ன காரணம்னா, இந்த கம்யூனிஸ்ட் இயக்கம் வளர்ந்ததுன்னா அப்புறம் நம்ம பேசக்கூடிய ஜனநாயக சோசியலிசம் மரியாதை எல்லாம் போயிடும், கம்யூனிஸ்டுகளை ஆட்சி பிடிக்க விட்டுறக்கூடாது. பிரஜா சோசியலிஸ்ட் இந்த மாதிரி சோசியலிஸ்ட் கட்சிகள் அப்புறம் சுயேட்சைகள்லாம் சேர்ந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி அமைத்து விடுமோ என்று பயந்ததுனால கவர்னர் ஜெனரலாக பதவி வைத்து விட்டு ஓய்வெடுத்து வீட்டில் உட்கார்ந்துருக்கூடிய ராஜாஜியை கூப்பிட்டு வற்புறுத்தி பதவியேற்க செய்தார் நேரு. அப்போ ராஜாஜி சம்மதித்தது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் அவர் சட்டமன்ற தேர்தலையே போட்டிவிடவில்லை, தீவிர அரசியலையும் ஒது ஈடுபடாமல் ஒதுங்கி இருக்கிறவர் வந்து இதற்கு சம்மதித்தது முதல் தவறு. ஆனால் சம்மதிக்க வைக்க வைக்கப்பட்டார், அது ஒரு நிர்பந்தப்பட்டார், சம்மதித்து இதை முதலமைச்சராகிறார். அந்த மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சரான போது அப்பொழுதுதான் இந்த மொழி வழி மாநிலம் அமைப்பதற்காக குன்சுரு கமிஷன் நினைக்கிறேன், கமிஷன் அதெல்லாம் அமைத்து உல நாடுல தழுவிய அளவில் கருத்து கேட்பு, எந்தெந்த இதில் எந்த மொழி பேசுபவர்கள் அதிகம் இருக்கிறாங்க, எல்லை வகுப்பது எப்படின்லாம் பேசும்போது அப்போ தான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
மிகப்பெரிய போராட்டம் நட ம் ம் ஆமாம்.
திருத்தணியெல்லாம் தமிழ்நாட்டோடு சேர்ந்ததுக்கு மாப்போசியுடைய போராட்டம் முக்கியமான காரணம். குமரி மாவட்டம் திருவிதாங்கூர்லேருந்து பிரிக்கப்பட்டு, அப்போ திருவிதாங்கூர் கொச்சின் ஒரே சமஸ்தானம், அதற்கு தனி முதலமைச்சர் அப்போ பட்டம் தாணு பிள்ளை என்பவர் இருந்தார்.
ம் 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 மலபார்
மலபார் மெட்ராஸோடு இருந்தது. அப்போ மெட்ராஸ் அந்த மொழிவழி மாநிலம் பிரிக்கப்படும் பொழுது எந்தெந்த பகுதிகள் சேர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மதராஸ் மனதே என்று அவங்க ஆந்திரர்கள் ஒரு தீர்மானம் போட்டு பொட்டி ஸ்ரீராமுலு என்பவர் ஐம்பத்தி ரெண்டு நாள் உண்ணாவிரதம் இறந்தே போனார்.
இறந்து போனார்.
அப்போ மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் ராஜாஜி மதராசினுடைய முதலமைச்சர், அவர் தெளிவாக சொல்லிடுறாரு, சென்னையை எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சட்டசபையில் தெளிவாக அறிவிச்சிடறாரு. அதாவது உங்களுக்கு ஆந்திரர்களுக்கு தெலுங்கர்களுக்கு தனி மாநிலம் ஒரு பிரித்து கொடுத்த பிறகு ஒரு வீட்டினுடைய ஒரு பகுதியை பிரித்து கொடுத்தாச்சு. நீங்கள் தடுப்பு சுவர் எடுத்துக்கங்க, இந்த ரூமில் இருக்கக்கூடிய இந்த எங்களுக்கிட்ட உரிய எங்கள் பகுதியில் உள்ள இந்த தூண் தான் வேண்டும்னு தூணை பிடுங்கினீங்கன்னா கட்டடம் சரிஞ்சு போகும், அதை அனுமதிக்க மாட்டேன். மெட்ராஸை தூணாக சொல்கிறாரு.
இப்போ சட்டசபையிலே இதை பதிவு செய்ய
அப்படி சட்டசபையிலே பதிவாயிருக்கு. அதே அந்த நேரத்தில் ராஜாஜிக்கு மிக நெருக்கமானவர் மபொசி. கட்சியில் காமராஜ் அணி இல்லை, அவர் ராஜாஜியுடைய அணி, ராஜாஜிக்கு நெருக்கமானவர் மபொசி. அவர் அப்போ எம்எல்ஏ இல்லை, அவர் சென்னை கார்பரேஷனுடைய மயிலாப்பூர் வார்டு மெம்பர். அவர் கார்பரேஷனில் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றார். அந்த சென்னை மதராஸ், அப்போதைய மதராசு தமிழ்மொழி மாநிலத்துக்கு தான் தலைநகராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தீர்மானம் கொண்டு வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி விடுகிறார்கள். நான் தீர்மானத்தில் அவர் சொல்லக்கூடிய சில கருத்துக்களும் இன்றைக்கு நினைத்தாலும் எவ்வளவு அந்த அவங்க சிந்தனையில் தெளிவு இருக்கு பாருங்க. அறுபத்தி மூன்று பர்சன்ட் தமிழர்கள் இருக்காங்க, இருபத்தஞ்சு சதமானம் தான் தெலுங்கர்கள் இருக்காங்க.
தமிழர்கள்
அறுபத்தி மூணு பெருசா இருபத்தஞ்சு பெருசா. இரண்டாவது, சென்னை இந்த மதராஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இது தெலுங்கர்களுக்கு எந்த அளவுக்கு சென்னையில் உண உணர்வுபூர்வமான ஐக்கியம் இருக்குது, தெலுங்கர்களுடைய நினைவு சின்னமோ வாழ்விடம்னு குறிப்பிடக்கூடிய முக்கியமான இடங்கள் இருக்குதா? தமிழர்களுக்கு பட்டினத்தார் சமாதி இருக்குது திருவொற்றியூரில். வள்ளலார் வள்ளல் பெருமான் திருவொற்றியூரில் வாழ்ந்தார். இங்கே கந்தகோட்டம், கந்தகோட்டம் தருமபுரி சென்னையில் கந்தகோட்டத்தில் உள்ள தலமோங்கு கந்த வேலையெல்லாம் பாடின பாட்டெல்லாம் இருக்குது.
கந்தகுணம்
வள்ளுவர் கோயில் மயிலாப்பூரில் இருக்குது.
கோயில் இருக்கு.
இப்போ திருவள்ளுவர் வள்ளுவர் தான் தமிழ் மறை, அவருடைய இதை திருக்குறளை தான் தமிழ் மறைன்னு சொல்கிறோம்.
ம்
அப்படிப்பட்ட வள்ளுவருடைய கோயில் மயிலாப்பூரில் இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு தெலுங்கர்களுக்கு ஒரு அடையாளம் காட்டுங்க சென்னையில், நீங்கள் எப்படி உரிமை கொடுவதற்கு நியாயம் இல்லைன்னு சொன்ன உடனே அந்த தீர்மானம் நிறைவேறுது. சென்னை இன்றைக்கு, அதாவது அன்றைய மதராஸ் தமிழ் மொழி மாநிலத்தின் தலைநகராக இருப்பதற்கு காரணமே இவங்க தான்.
அந்த இது சொல்லும் பொழுது இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். மத்தாய் அவர்கள் எழுதிய இதில் ஒரு குறிப்பாக சொல்லிருக்காரு, நேரு தொடர்ச்சியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டார் ராஜாஜியை இந்த இஷ்யூவை அட்ரஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் ராஜாஜி அந்த ஃபோனையே எடுக்கலை, ஏன்னா அவர் நம்மளை கன்வின்ஸ் பண்ணிடுவார், ஆனால் நமக்கு சென்னை தான் இங்கே இந்தியா த தமிழகத்தோடு இணைக்கப்பட வேண்டுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்கிற இது உண்மையா?
ஆமாம் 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 ஆமாம். அதை பற்றி என்ன எழுதுறாருன்னா, நேருவுக்கு ஒரு கன்சர்ன் இருந்தது. நேரு அப்போ பிரதமர் ஆயிட்டார். அவருக்கு இந்த அறு எழுபது எம்எல்ஏக்கள் ஆந்திரா பகுதியிலிருந்து கம்யூனிஸ்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டது. காங்கிரஸுக்கு செல்வாக்கு குறைஞ்சிருக்குது. எந்த பகுதியில்? தெலுங்கர்கள்.
தெலுங்கு பகுதியில்.
அப்போ அதை மீட்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸ் விட்டு கொடுக்கணும், தமிழ்நாட்டு தமிழ் மொழி பேசுபவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன நிர்பந்தம் வைக்கிறாரு ராஜாஜியிடம். ராஜாஜி அவர் தான், நேரு தான் ராஜாஜி முதலமைச்சராவதற்கு காரணமே. ஏன்னா அவர் சட்டசபைக்கு நிற்கல, தேர்ந்த இங்கே முதலமைச்சர் ஆன பிறகு எம்எல்சி என்று தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
காரணமே. ம்.
ஆனால் அதை தான் அப்போ கொல்லைப்புறத்து வழியாக வந்து குள்ளுகப்பட்டர்னெல்லாம் திட்டினாங்க.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் நேரு தான் அந்த ஒரு சஜஷன் சொல்கிறாரு, ஒரு மூன்று வருடத்துக்கு சென்னை ரெண்டு மாநிலத்துக்கும் பொதுவான தலைநகராக இருக்கட்டும், அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஏன்னா அங்கே ஆந்திராவில் பெரிய கொந்தளிப்பு இருக்குதுன்னு சொல்லும் பொழுது ராஜாஜி அதில் தெளிவாக சொல்லிட்டார், சென்னையை விட்டு கொடுக்கவே முடியாது அப்படி சொல்லிட்டு தான் ஒரு நாள் செக்ரட்டேரியட்டில் நேரு எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வர்றார்.
ம்.
நேருக்கு அந்த கன்வின்சிங் இதில் மிகப்பெரிய அந்த காலத்தில் காந்தியிடமே அதை, அதனால தான் காந்தி நேருவை பட்டேலை விட நேருவை தேர்ந்தெடுக்க காரணமே நேருவுக்கு இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் அதிகம்.
ம். ம்.
ஒரு ஜனநாயகத்தில் அது ஒரு நல்ல பண்புன்னு வச்சுங்க, அதை குறையா சொல்ல. ஆனால் இந்த விஷயத்தில் நேரு அவருடைய அரசியல் கண் கண்ணோட்டத்தில் ஆந்திரர்களை சமாதானப்படுத்தணும், அப்போ தான் கட்சிக்கு கொஞ்சம் பலம் வேரூன்றும் என்ற நினைப்பில் இப்படி விட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறாரு. ராஜாஜி நியாயத்தின் அடிப்படையில் விட்டு கொடுக்க முடியாதுன்னு உறுதியான்றாரு. ஒரு நாள் முழுவதுமே க செக்ரட்டரியேட் வந்த உடனே ஃபோன் எடுத்து வச்சுட்டார். ட்ரங்கால் போட்டு போட்டு பார்க்குறாரு, கிடைக்கல. அதை மொத்தம் எழுதுறாரு, உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ராஜாஜி இந்த விஷயத்தில் மிக மிக பிடிவாதமாக இருந்து விட்டார். அது ஒரு தலைமைக்கு அழகா இவங்க கண்ணோட்டத்தில் அது வந்து தலைமைக்கே ஒரு ஜனநாயக பண்பு இல்லைன்னு கூட அவங்க சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நேரு சொல்லக்கூடியது எல்லாருக்கும் இணக்கமாக போகணும்ட்டு, அவர் இல்லை.
ம். ம்.
ஆனால் அந்த நேரத்தில் பெரிய கலவரம் வெடிக்குது. பொட்டி ஸ்ரீராமுலு இறந்து போனதுனால மிகப்பெரிய கலவரம், தமிழர்களுடைய வணிக நிறுவனங்கள் கடைகள் எல்லாம் தாக்கப்படுது. நெல்லூருக்கு நேர் ஊரெல்லாம் இப்போ கடைகள்லாம் கொளுத்தப்படுகிறது. அப்போ நேரடியாக நேரு ராஜாஜி அவர்கள் நெல்லூருக்கு போறாரு. அவர் மேலே கொதிக்கிற தாரை வீசுறாங்க. ஒரு சின்ன துளி இவர் மேலே படுது, அந்த தழும்பு கூட கடைசி வரைக்கும் இருந்தா சொல்லுவாங்க. அந்த தொடச்சிக்கிட்டே சொன்னாராம், உங்கள் குறி தவறவில்லை, பட்டுடுச்சு, ஆனால் உங்கள் குறிக்கோள் நிறைவேறாது என்று சொன்னதாகவே சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் ஒரு பிடிவாதக்காரர். அந்த நான் சரின்னு நினச்சிட்டா எக்காரணம் கொண்டும் இது பண்ண மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் நேர்மையில் அப்பழுக்கற்றவர். அவருடைய ஒரு ஒரு நெகட்டிவ் இதாக எப்படி அது சில குணங்களே ஜனநாயகத்துக்கு பொருந்தாமல் எப்படி போகுதுன்னு சொன்னால், அதற்கு பிறகு அவர் நடந்துக்கிட்டது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நாலில் இந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிவினை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே அவர் ஒரு கல்வி திட்டத்தை அறிவிக்கிறார். அந்த கல்வி திட்டத்தை ஏன் என்ன அறிவிக்கிறார்னா ஷிஃப்ட் சிஸ்டம். அது வந்து உண்மையாகவே இவங்க சொன்ன மாதிரி குலக்கல்வியெல்லாம் கிடையாது. தெளிவாக ஷிஃப்ட் சிஸ்டம்னா காலையில் ஏழரைலேருந்து பன்னிரெண்டரை வரைக்கும் ஒரு வகுப்பு மாணவர்கள், அடுத்த செட் மாணவர்கள் மத்தியானம் ஒரு ஒன்றரையிலிருந்து அஞ்சரை வரைக்கும் ஆறு வரைக்கும். இது இந்த மாதிரி ஒரு நாலரை மணி நேரம் நாலரை மணி நேரம் ஷிஃப்ட் வைக்கும் பொழுது மாணவர்கள் எண்ணிக்கை கூடும். ஆனால் ஒரே பள்ளிக்கூடம், ஒரே க இது கூடம் அப்போ ஒரே ஆசிரியர்கள் மட்டும் ஒரே ஆசிரியர்கள், அவங்களுக்கு சம்பளம் புதுசாக தே அலவன்ஸோ தே சொல்ல கொடுக்க தேவையில்லை.
ஒரு ஆசிரியர் தான் பல இடங்கள்ல இருக்காங்கங்கிற
இப்படி வைக்கும் பொழுது மிகப்பெரிய அதிருப்தி பரவுது. அதை பற்றி கேள்வி கேட்கும்போது அவர் என்ன, சுதந்திரம் அடைஞ்சால் எல்லாம் கஷ்டப்படத்தான் வேணும், ஆசிரியர்கள் மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும், தியாகம் செய்யணும்லாம் பேசுகிறாரு. அப்போ இப்படியே கேட்குறாங்க, மாணவர்கள் காலையில் படிச்சுட்டு வீட்டில் போய் தொல்லை தாய் தந்தையருக்கு தொல்லை பண்ணிட்டு இருந்தானா என்ன பண்ணுவீங்க, அது வந்து ஒரு அதுவும் ஒரு பிரச்சனை தானேன்னு சொன்னதுக்கு அவர் சொல்கிறாரு, அவன் தகப்பனாருடைய தொழிலை கற்றுக்கிட்டோம். அப்போ உடனே தான், ஓ தகப்பன் தொழிலை பையன் கற்றுக்கணும்னா அப்போ உங்கள் கல்வி திட்டமே குலக்கல்வியை நோக்கி தான் போகுதுன்னு அப்படி திரிச்சிட்டாங்க. உண்மையாக அதில் அவர் அதை கேட்குறாங்க. அவர்கிட்ட கேட்கும்போது உங்கள் திட்டத்தை குலக்கல்வி என்று பிரச்சாரம் பண்ணுகிறார்களேன்னு சொல்லும்போது அவர் இப்படியே சொல்கிறார், நான் வந்து என்னுடைய மகளையே வேற கேஸ்ட் தான் திருமணம் செய்து கொண்டிருக்கேன், நான் எந்த பாகுபாடும் இதுவரை காட்டினதே இல்லை, என்னை இப்படி சொல்கிறாங்களேன்னு தான் வருத்தமாக இருக்குது, நான் நிச்சயமாக அந்த மாதிரி ஆள் இல்லை. அப்போ கேட்குறாங்க திரும்பி, அப்போ நீங்கள் கலந்து ஆலோசித்து செய்யவில்லையே, மந்திரியோட சபையை கலந்து ஆலோசி செய்திருக்கோம்னா அதில் தான் ராஜாஜியுடைய இந்த நெகட்டிவ் சுய வெளிப்படுது. ராமானுஜரும் சங்கரும் தங்கள் தத்துவத்தை உலகத்துக்கு அறிவித்த போது உலக மக்கள் நலன்களை தத்துவார்த்த கண்ணோட்டத்தில் பார்த்து சொன்னார்களே தவிர யாரையும் அவங்க ஆலோசித்து சொல்லவில்லையே. இது ஜனநாயகத்துக்கே முரணான ஒரு பண்பு. அது எவ்வளோ பெரிய மனிதர்கள்ட்ட, இப்போ காந்திஜிக்கிட்டே சில பிடிவாதங்கள் உண்டு. ஒரு அதாவது இப்போ உதாரணமாக காந்திஜி பற்றி சொல்றதுன்னா எவ்வளோ விமர்சனங்கள் பண்ணலாம், மகாத்மாஜி தான் அவர். ஆனால் ஒரு கைராட்டை நூற்று, ஒரு நெசவு, கைத்தறி நெசவு என்பது மக்களுடைய எதிர்காலத்தில் மக்கள் தொகை பெருக்கம், தொழில் பெருக்கம், உலக நாடுகளோடு போட்டி, அதுக்கெல்லாம் உதவுமா, இது மாதிரிலாம் யோசிக்காமல் அவங்க அவங்களுடைய இதில் தெளிவாக இருக்கிறாங்க. இந்தியா என்று சொன்னால் கிராமங்களில் தான் வாழ்வது, இப்படியெல்லாம் இந்த கண்ணோட்டங்களில் ராஜாஜி சொன்னது என்னன்னா, நல்லது சொன்னால் எல்லாரும் ஏற்றுக்கணுமே தவிர இப்படி கேள்வி கேட்கக்கூடாது, இது ஜனநாயக பண்பு இல்லை. இந்த விஷயத்தில் ராஜாஜி தோற்ற இடத்தில் காமராஜ் ஜெயித்தார். அதை சொல்லுங்க, நீங்கள் தெளிவாக இது பண்ணுங்க. ஆனால் குலக்கல்வி என்று சொல்வது மிகப்பெரிய மோசடி. அப்போ எதை இதை எதற்கு சொல்ல வரேன்னு சொன்னால், ராஜாஜியுடைய கடந்த கால சரித்திரத்தை முழுவதும் பார்த்தாலும் கூட அவர் நேர்மை குறைவானவர் அல்ல. இன்னொன்றும் சொல்கிறேன், அவர் அறு ஐம்பத்தி நாலுல அதுக்கு பிறகு அவர் பதவி விலக வேண்டி வருது. காமராஜரை கூப்பிட்டு முதலமைச்சர் ஆக்க காரணமே நேரு தான். ஏன்னா நேருவுக்கு அப்போ அந்த ம மதராஸ் விஷயத்தில் ராஜாஜி மேலே கடுமையான கோபம் இருந்தது.
கடுமையாக கோபம்.
இப்போ அவர் புரிந்து கொள்கிறார், ராஜாஜி வந்து அன்பாப்புலர் ஆயிட்டார், அவருக்கு இப்போ ஆதரவு இல்லைன்னு சொன்ன உடனே காமராஜர் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு. காமராஜ் முதல்வர் ஆனதில் எந்த ஈவேராவுக்கெல்லாம் எந்த ரோலும் கிடையாது. இன்னைக்கு பொய்யாக தேவையில்லாமல் பொய்யா சொல்கிறாங்க.
பச்சை தமிழர் அவரை வந்து ஆதரித்தார் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது.
ஆ அது அதை பற்றி சொல்வதாக இருந்தால் அடுத்த கட்டத்தை சொல்கிறேன். குடுமி அறுப்பது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுனால பல பிரச்சனைகள் ரொம்ப மிக கடுமையாக வசைபாடி மாநாடுகள்லாம் நடத்தின போது அங்கே போகுது செய்தி. நேரு போகும்போது நேரு காமராஜுக்கு எழுதுறாரு, ஏன் இந்த மாதிரி ஆளுங்களையும் விட்டு வைக்கிறீங்க, இவங்கெல்லாம் they have to be put in mental அசைலம்னு எழுதுறாரு. அப்போ சிவசுப்ரமணிய நாடார் என்பவர் தான் ஜட்ஜு. அவர் ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுக்குறாரு.
இந்த சிவசுப்பிரமணிய நாடாருங்கிற இப்பொழுது ஹெச்எஸ்சியில் இருக்கக்கூடிய சிவநாடாருடைய தந்தை.
சிவர் நாடார்னு சொல்லக்கூடியவருடைய தந்தை மிஸ்டர் இ வி ராமசாமி நாயக்கர் என்று அவர் கூப்பிட்டாராம், பெரியார்னு சொல்லலையாம்.